வணக்கம். இந்த பதிவு டிஎன்பிஎஸ்சியோட 2025 புதிய பாடத்திட்டத்தில் கொடுத்துருக்க ஒரு தலைப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ கொடுத்துருக்க சிலபஸ் வந்து தமிழில் எங்கெங்கெல்லாம் நம்ம தப்பு பண்ணுறோம் அப்படிங்கிறத ஃபோக்கஸ் பண்ணி அதையே சிலபஸாக மாற்றி கொடுத்துருக்காங்க. அதனால் படித்து மனப்பாடம் பண்ணுறதை விட தெரிஞ்சுக்கிட்டு ப்ராக்டிஸ் பண்ணி நாம் வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கோமா தமிழை அப்படிங்கிற லெவலில் இருக்குது. பாருங்கள், அலகு 3 எழுதும் திறன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் 15 கேள்வி கேட்க போகிறோன்னு சொல்லிட்டாங்க. அதில் ஒரு ஹெட்டிங் தான் மரபுத்தமிழ். இதில் எந்தெந்த தலைப்புலலாம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத விளக்கமாக பார்த்துட்டு அதோட எந்தெந்த புக்கில் எந்தெந்த பேஜில் இருக்குது அப்படிங்கிறத கூட நான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு தேவைப்படுறவங்க பேஜை பார்த்து புக்கில் எடுத்து படிச்சுக்கோங்க. இல்லை நான் புக்கும் வச்சில்ல, ஆனால் மரபு தமிழை ஃபுல்லாக நோட்ஸாக எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதில் ஃபுல்லாகவே கொடுத்துருக்கேன். 9th 8th வரைக்கும் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு நமக்கு நிறைய சோர்ஸ் கொடுத்துருக்காங்க. 9th 10th 11thலலாம் வந்து நாம் எப்படி எழுதணும் அப்படிங்கிறதுக்கு கூட கொடுத்துருக்காங்க. அதையும் நான் இதில் எடுத்து கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க பார்த்து படிக்கிறதோட விட்டுறாதீங்க, எழுதி நோட்ஸாக எழுதி திரும்ப திரும்ப படிச்சிங்கன்னா தான் யூஸ் ஆகும். வாங்க பார்க்கலாம். மரபுத் தமிழ் அப்படிங்கிறதுல மரபு சொற்களை கொடுத்துருக்காங்க. ஒலி மரபு கொடுத்துருக்காங்க, இளமை பெயர் மரபு, திணை மரபு, கால மரபு, பால் மரபு, வினை மரபு, தொகை மரபு. இது இல்லாமல் மரபு வலுன்னு கூட ஒன்று இருக்குது. எந்தெந்த புக்கோட பேஜ் நம்பர் பார்த்துக்கோங்க. 5th term 1ல் வந்து 13th to 16th வரைக்குமான பேஜ் நம்பரில் இருக்குது. அதே 5th term 2ல் பேஜ் நம்பர் 52, 53ல் இருக்குது. 7th term 2 வந்து பழைய புக்கு, 5th ரெண்டுமே புது புக்கு. 7th வந்து செகண்ட் டேர்ம் பழைய புக்கில் ஓல்டு புக்கு 56th பேஜில் இருக்குது. 8த்தும் பழைய புக்கு தான், டேர்ம் 1ல் வந்து 79th பேஜில் இருக்குது. அதே மாதிரி 10th page number 122லேருந்து 222 பழைய புக்கு. 12th வந்து பேஜ் நம்பர் 125 ஓல்டு புக்கில் இருக்குது. 8th new book page number 6, 20, 21, 141. இந்த 4 பேஜ்லேயுமே 8th புது புக்கில் இருக்குது. பழைய புக்கில் வந்து 7th கொடுத்துருந்தாங்க, இதில் 8த்துலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதே மாதிரி 9th புது புக்கில் வந்து 173 பேஜில் இருக்குது. 10th புது புக்லேயும் 199 பேஜ்லேயும், 12th புது புக்கு வந்து 185 பேஜ்லேயும் இருக்குது. இது வரைக்கும் நான் தேடி கண்டுபிடிச்சது எல்லாமே உங்கள்கிட்ட கொடுத்துட்டேன். இதுக்கு மேலேயும் நீங்கள் எங்கேயாவது பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதையும் சேர்த்து சொல்கிறேன். இப்போது மரபுனா என்னன்னு சொல்லியிருக்காங்க. எல்லா புக்லேயும் இதே சேம் டெஃபினேஷன் தான் கொடுத்துருக்காங்க. நம் முன்னோர்கள் எப்படி எச்சொல்லால் எவ்வாறு வழங்கினார்களோ, எந்த பொருளை எந்த சொல்லால் வழங்கினாங்களோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணி சொல்கிறது தான் மரபு சொற்கள். ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒவ்வொரு மரபு இருக்குது. இதில் வந்து சவுண்டுக்கான மரபு, ஒலி மரபு, எது எது எந்தெந்த சவுண்டு கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒலி மரபு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம படிக்கிறத விட நம்ம லைஃப்பில் பேசும்போது இதையே சொல்லி பேசுங்க. இப்போ என்ன குரங்கு மாதிரி அலப்புற, குரங்கு மாதிரி குதிக்கிறேன்னு சொல்லாதீங்க. இல்லை குரங்கோட சவுண்டு தான் வந்து அலப்புறது, குரங்கு மாதிரி அலப்புறன்னு சொல்லுங்கள். குயில் எப்படி செய்யும்? கூவும், குயில் மாதிரி கூவுற. ஆடு கத்தும், சிங்கம் கர்ஜிக்கும் இல்லைன்னா முழங்கும், நாய் குரைக்கும், புலி உருமும், யானை பிளிரும், ஆந்தை அலறும், மயில் அகவும், பாம்பு சீரும். பாம்பு வந்து சீரும். அடுத்து விலங்குகளின் இளமை பெயர்கள், அதோட மரபு சொற்கள் பார்க்க போகிறோம். ஆடுனா குட்டி, கோழினா குஞ்சு, குதிரைனா குட்டி, ஆட்டுக்குட்டி, குதிரைக்குட்டி, குரங்கு குட்டி, மூணுக்குமே குட்டி தான் வரும். மான்னா கன்று, யானைக்கும் கன்று, மான் கன்று, யானை கன்று. சிங்கம்னா குருளை, புலினா பரல், புலியோட குட்டியை வந்து பரல்னு சொல்லுவோம். கீரி பிள்ளை, அணிலுக்கும் வந்து பிள்ளை, அணில் பிள்ளை. அடுத்து வினை மரபு சொற்கள். வினைன்னா என்னங்க? செயல் தான் வந்து வினைன்னு சொல்கிறோம். அதை அந்த ஒவ்வொரு செயலையும் எப்படிலாம் முன்னோர்கள் சொன்னாங்களோ அந்த மாதிரி சொல்கிறது தான் வினை மரபு. ஆக்ஷன் வேர்டுன்னு சொல்லுவோம்ல, ஆக்ஷனை தான் வந்து வினைன்னு சொல்லுவோம். இப்போது அம்பு விடுறதை வந்து அம்பு எய்தார்னு சொல்லணும். ஆடை தைக்கிறத வந்து நெய்தார்னு சொல்லணும். பூக்கள் பறிக்கிறத வந்து பூ பறித்தாள்னு சொல்லணும். மாத்திரைனா விழுங்கினால், நீர்னா குடித்தான்னு சொல்லணும். சோறுனா உண்டான், சோறு உண்டான். கூடைனா முடைந்தார். சுவர்னா எழுப்பினார், சுவர் கட்டுனார்னு சொல்லக்கூடாது, எழுப்பினார். முறுக்கு தின்னார், முறுக்கு சாப்பிட்டான்னு சொல்லக்கூடாது, முறுக்கு தின்றான்னு தான் சொல்லணும். பால் பருகினான், பால் பருகினான். அப்படின்னா யோசிச்சு பாருங்கள், நீங்கள் டெய்லி வீட்டில் குடிக்கும்போது நான் பால் பருகிட்டேன் அப்படின்னு சொல்லுங்கள். பால் குடித்தேன்னு சொல்லாதீங்க, அது உங்களுக்கு தான் லாஸு. பேசும்போதே இதை பழக்கப்படுத்துங்க. பேசும்போது நீங்கள் பழக்கப்படுத்திங்கன்னா ஈஸியாக வரும். இப்போது தாவரங்களின் உறுப்பு பெயர்கள் மரபு சொற்கள் பார்க்கலாம். ஒவ்வொரு உறுப்பையும் எப்படி சொல்லுவோம்? இப்போ இலையன்னு எப்படி சொல்லுவோம், எது எதுக்கெல்லாம் ஓலைன்னு வரும், எது எதுக்கெல்லாம் தட்டைன்னு வருது பார்க்கலாம். மா, பலா, வாழை இதெல்லாம் வந்து இலைன்னு சொல்கிறோம். மா இலை, பலா இலை, வாழை இலைன்னு சொல்லணும். இதே ஈச்ச, தென்னை, பனை இதெல்லாம் வந்துச்சுன்னா ஓலைன்னு சொல்லணும். ஈச்ச ஓலை, தென்னை ஓலை, பனை ஓலை. கம்பு, கேழ்வரகு, சோளம் இதோட இலையெல்லாம் வந்து தட்டைன்னு சொல்லுவாங்க. கம்மந்தட்டை, கேழ்வரகு தட்டை, சோளத்தட்டைன்னு சொல்லுவாங்க. இதே நெல், புல், திணை இதெல்லாம் வந்து இலையை வந்து தாள்னு சொல்லுவாங்க. நெல் தாள், புல் தாள், திணைத்தாள்னு சொல்லுவாங்க. தாள் மாதிரி மெலிசாக தான் இருக்கும். அவரை, கத்தரி, முருங்கை, வெள்ளரி இதுக்கெல்லாம் வந்து பிஞ்சுன்னு சொல்லுவாங்க. எல்லாத்துக்கும் இலையை சொல்லியிருக்காங்க, இதில் மட்டும் காயோட சின்ன பகுதியை பிஞ்சுன்னு சொல்லியிருக்காங்க. அவரை, கத்தரி, முருங்கை, வெள்ளரி இதெல்லாம் வந்து பிஞ்சு, சின்ன பகுதி, அதோட சின்ன பிஞ்சு வந்து சின்னதாக இருக்கும். காய் வந்து சின்னதாக இருக்கிறத பிஞ்சுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து தாவர உறுப்பு பெயர்கள் பார்த்தோம். இப்போது பறவை, பூச்சி, விலங்குகளோட இருப்பிடத்தை பார்க்க போகிறோம். கரையானோட புற்றுன்னு சொல்லுவாங்க. மாட்டோட தொழுவம், மாட்டு கொட்டகை கிடையாது, மாட்டு தொழுவம். கோழி பண்ணை, சிலந்தி வலை, நண்டு வலை, சிலந்திக்கும் நண்டுக்கும் வலை. ஆட்டுப்பட்டி, ஆட்டுப்பட்டி. குதிரைக்கு வந்து கோட்டில்னு சொல்லுவாங்க, குதிரை கொட்டில், குதிரை கொட்டில். குருவிக்கு கூடு, எலிக்கு வலை. சிலந்தி, நண்டு, எலி எல்லாமே வலை.
யானையை கட்டியிருக்க இடத்த வந்து யானை கூடம்னு சொல்லுவாங்க. சிலந்தி வலைக்கு வேற லை வேற, நண்டு எலி இது ரெண்டுத்துக்கும் வேற லை. நண்டுக்கும் எலிக்கும் பெரிய லை வரும். சிலந்தி வலை வந்து வெளியிலே இருக்கிறது சின்ன லை. அடுத்து 5th ஸ்டாண்டர்டில் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இது வரைக்கும் பார்த்ததெல்லாம் 5th தான். இதிலே பயிற்சி பாருங்கள். நம் முன்னோர்கள் எப்படி சொன்னாங்களோ அப்படி சொல்கிறது மரபு. யானை வந்து பிளிரும். ஆந்தை அலறுங்கிறது என்ன மரபுன்னு கேட்டிருக்காங்க. ஒலி மரபு. புலியின் இளமை பெயர் என்னங்க? புலி பரல். பூ பறித்தல் அப்படிங்கிறது வினை மரபு. செயல் நடக்குது இல்லையா, அதனால அது வினை மரபு. சிங்கம் என்ன செய்யும்? சிங்கம் கர்ஜிக்கும் முழங்கும். சிங்கம் முழங்கும். அணில் வந்து கீச்சிடும். அணில் கீச்சிடும். மயில் வந்து அகவும். மயில் அகவும். குயில் கூவும். குரங்கு என்ன செய்யும்? அலப்பும். குரங்கு கொடுக்குற சவுண்டு பேர் அலப்பும். நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்து பிக்சர் கொடுத்து அது என்ன செய்யுன்னு கேட்டிருக்காங்க. குட்டி பசங்கள்லாம், அதனால மயில் அகவும். கிளி வந்து பேசும். சிலப்போ கொஞ்சம்னு கூட கொடுத்துருப்பாங்க. குரங்கு அலப்பும். குரங்கு வந்து அலப்பும். ஆடு கத்தும். ஆடுனா கத்தும்னு சொல்லணும். குயில் கூவும். யானை பிளிரும். யானை பிளிரும். அடுத்து வினை மரபை பொருத்த சொல்லியிருக்காங்க. நீர் வந்து குடித்தானா பருகினானாங்க? நீர் குடித்தான். முறுக்கு தின்றான். உணவு உண்டான். சாப்பிட்டான்னு சொல்லக்கூடாது, உண்டான் தான் சொல்லணும். அம்பு எய்தான். பூ பறித்தாள். உணவு சாப்பிட்டியான்னு கேட்டால் என்ன சொல்லணும்? உணவு உண்டேன் அப்படி சொன்னால் தான் நீங்கள் தப்பிச்சிங்க. அதையே சொல்லி பழகுங்க. அடுத்து 7th இருக்கிறது மரபு சொற்கள். இளமை மரபு சொற்கள் கொடுத்துருக்காங்க. காய்களின் இளமை மரபு. அவரை பிஞ்சு, சிலப்போ அவரை பொட்டுன்னு கூட சொல்லுவாங்க. அதில் இருக்க விதை பொட்டு மாதிரி இருக்கும். அதனால் கத்தரி பிஞ்சு, வெள்ளரி பிஞ்சு, அவரை பிஞ்சு, வெள்ளரி பிஞ்சு, கத்தரி பிஞ்சு. தென்னைக்கு வந்து குறும்பன்னு சொல்லுவாங்க. வாழைக்கு கச்சல்னு சொல்லுவாங்க. மாவடுன்னு சொல்லுவாங்க. டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறத நல்லா படிச்சுக்கோங்க. விலங்குகளின் இளமை மரபு. குருவி குஞ்சு, கழுதைனா குட்டி, மான்னா கன்று, சிங்கம்னா குருளை, கோழி குஞ்சு, எருமை கன்று, நாய்க்குட்டி, புலி பரல், ஆட்டுக்குட்டி, பன்றிக்குட்டி, பூனைக்குட்டி எல்லாமே வந்து குட்டி. நாய்க்கும் குட்டி, கீரிக்கு மட்டும் பிள்ளைன்னு வரும். அடுத்து ஒலி மரபு வந்ததே திரும்ப திரும்ப வரும், படிச்சுக்கோங்க. எல்லா புக்கில் இருக்கிறதையும் கொடுத்துருக்கேன். குயில் கூவும், கிளி கொஞ்சம் கொடுத்துருக்காங்க பாருங்க. சிலப்போ பேசும், சிலப்போ கொஞ்சும். சிங்கம் முழங்கும், மயில் அகவும், கூகை குளறும். கூகை கேட்டிருக்காங்க நிறைய தடவை. கூகை குளறும், நரி ஊளையிடும், காகம் கரையும், குதிரை கனைக்கும், யானை பிளிரும். யானை வந்து பிளிரும். அடுத்து வினை மரபு சொற்கள். வினைனா செயல். அப்பம் தின், நெல் தூற்று, நீர் பாய்ச்சு, காய்கறி அரி, காய்கறி அரி, களைப்பறி, பாட்டு பாடு, இலைப்பறி, பழம் தின், மலர் கொய், மலர் கொய். இப்போ பொறுத்துக. காகம் கரையும், குதிரை கனைக்கும், சிங்கம் முழங்கும், நரி ஊளையிடும், நரி ஊளையிடும், குயில் கூவும். ஒரு சில இதுக்கு தான் கொஞ்சம் மாறி இருக்கும். இப்போ பூக்கள் கொய், மலர் பறி, அது வந்து கொஞ்சம் மாறும். அது வந்து அதிலே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். நிறையெல்லாம் மாற்றம் இருக்காது.
1 2க்கு தான் கொஞ்சம் மாறி வரும். அடுத்து பாருங்க, விலங்குகளின் இளமை பெயர்கள். அணிற்பிள்ளை, யானைக்கன்று, நாய்க்குட்டி, கழுதைக்குட்டி, கீரிப்பிள்ளை, மான்கன்று, பூனைக்குட்டி, பன்றிக்குட்டி, சிங்கக்குருளை, சிங்கம் வந்து குருளை, எருமை வந்து கன்று, எருமைக்கன்று, ஆட்டுக்குட்டி, எலிக்குட்டி, புலிப்பரல், குதிரைக்குட்டி, குரங்குக்குட்டி. இது பாருங்க, ஆடு, குரங்கு, கழுதை, பன்றி, எலி எல்லாமே வந்து குட்டி அப்படின்னு தான் முடியுது. குதிரைக்கு கூட குட்டி தான். அடுத்து விலங்குகளோட வாழிடம். ஆட்டுப்பட்டி, குதிரை கொட்டில், குதிரை கொட்டில். கோழிக்கு வந்து பண்ணை, யானை கூடம், குதிரை கொட்டில், மாட்டு தொழுவம், வாத்துக்கு வந்து பண்ணை, வாத்து பண்ணை. விலங்கு பறவைகளோட ஒலி மரபு கொடுத்துருக்காங்க. ஆந்தை வந்து அலறும், ஆந்தை அலறும், என்ன ஆந்தை மாதிரி அலற அப்படின்னு சொல்லிக்கோங்க. கழுதை கத்தும், காக்கை கரையும், கிளி கொஞ்சம் பேசும், ரெண்டுமே கொடுத்துருக்காங்க பாருங்க. குதிரை கனைக்கும், குயில் கூவும், கோழி வந்து கொக்கரிக்கும். இதே சேவல்னு கேட்டாங்கன்னா வேற. சிங்கம் முழங்கும், நரி ஊளையிடும், புலி உருமும், மயில் அகவும், யானை பிளிரும், யானை வந்து பிளிரும். சேவல் வந்து கூவும், கோழினா கொக்கரிக்கும். தாவர உறுப்பு பெயர்கள். ஈச்ச ஓலை, சோளத்தட்டை, மாவிலை, வேப்பந்தழை, வேப்பனா தழை, தாழைனா மடல்னு சொல்லணும். தென்னை ஓலை, பனைனாலும் ஓலை தான். மூங்கில் இலை, மூங்கிலுக்கு இலை. கமுக கூந்தல்னு சொல்லணும், கமுகம் கூந்தல். கமுகுனா பாக்கு, பாக்குக்கு வந்து கூந்தல்னு சொல்லுவாங்க. பனை ஓலை, பலா இலை, வாழை இலை, நெற்றாள், நெல்லுக்கு வந்து தாள் தெரியும் நமக்கு. அதே மாதிரி காய்களோட இளமை பெயர். அவரை பிஞ்சு, தென்னங்குருமை, மாவடு, வாழைக்கச்சல், முருங்கைக்கு பிஞ்சு, வெள்ளரிக்கு பிஞ்சு. செடி கொடி மரங்களோட தொகுப்பிடம். ஆலங்காடு, ஆலங்காடு, கம்மங்கொல்லை, பனந்தோப்பு. ஆலம்னா காடு, ஆலமரம்லாம் இருக்குல்ல, அதை வந்து காடுன்னு சொல்லுவாங்க. கம்மங்கொல்லை, பனந்தோப்பு, சவுக்குத்தோப்பு. சவுக்கு மரம் இருக்கிற இடத்த வந்து சவுக்கு தோப்பு. சோளக்கொல்லை, பலாத்தோப்பு, பலா மரம் இருந்தாலும் தோப்பு, தென்னை மரம் இருந்தாலும் தோப்பு. தேயிலையை வந்து தோட்டம்னு சொல்லுவோம். பூந்தோட்டம், பூ இருந்தாலும் தோட்டம் தான் சொல்லுவோம். இதே வாழை மரம் இருந்தால் என்ன சொல்லுவோம்? யோசிச்சு சொல்லுங்கள். பொருட்களின் தொகுப்பு, பொருட்களோட தொகுப்பு. ஆட்டு மந்தை, திராட்சை குழை. ஆட்டு மந்தை வந்து பொருட்கள் தொகுப்பில் வராது, சரி கொடுத்துருக்காங்க. திராட்சை குழை, மாட்டு மந்தை, கற்குவியல், வேலங்காடு, யானை கூட்டம், சாவி கொத்து, பசு நிறை, வைக்கோல் போர். வைக்கோலாக சேர்ந்துருக்கிறத போர்னு சொல்லுவோம். பொருளுக்கேற்ற வினை. சோறுனா உண்ணுன்னு சொல்லணும், பழம்னா தின்னுன்னு சொல்லணும், கோலம் போடுன்னு சொல்லக்கூடாது, இடுன்னு சொல்லணும். தீயை வந்து மூட்டு, தீ மூட்டு. நீர்னா குடின்னு சொல்லணும், பால்னா பருகுன்னு சொல்லணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. பாட்டு பாடு, தயிர்னா கடை, படம் வரை, பால் பருகு, கவிதை இயற்று, விளக்கை ஏற்று. தீனா மூட்டு, விளக்குனா ஏற்று. கூரை வேய், இதில் ரொம்ப முக்கியமானது நிறைய கொடுத்துருக்காங்க. கூரை வேய்ந்தான் அப்படின்னு வரணும். படம்னா படம் போடுன்னு சொல்லிடக்கூடாது, படம் வரை அப்படின்னு தான் வரணும்.
இது 7th பழைய புக்கில் இருக்கிறது பாருங்கள். கோடிட்ட இடங்கள். குமரன் பழம் உண்டானா தின்றானா, சேவல் கூவியதா கத்தியதா, ஆட்டு மந்தைய கூட்டமா, வாழை தோட்டமா தோப்பா, குயில் கூவியதா அகவியதா? பதில் தெரியுதா பாருங்க. பதில் தெரியாட்டி பின்னாடி ரிவைஸ் பண்ணி பாருங்க, சொல்லியிருப்பேன்.
வரைக்கும் சொற்கள் பார்த்தோம் இல்லையா? இப்போ தொடர், மரபு தொடர். தலையில் வைத்து கொண்டாடுதல் அப்படின்னா பெரிதும் மதித்தல்னு அர்த்தம். அண்ணாவை தொண்டர்கள் தலையில் வைத்து கொண்டாடினார்கள் அப்படின்னா பெரிதும் மதித்தாங்க அப்படின்னு அர்த்தம். காணல் நீர் அப்படின்னா கிடைக்காத ஒன்று. இமாலய தவறு அப்படின்னா பெரிய தவறு. நான் பெரிய தவறு பண்ணிட்டேன் அப்படிங்கிறத நான் இமாலய தவறு பண்ணிட்டேன், அவர் அன்னைக்கு இமாலய தவறு பண்ணிட்டாரு அப்படி கூட சொல்லுவாங்க. கரையேறுதல் அப்படின்னா துன்பத்திலிருந்து மீளுதல். நான் ரொம்ப காலமாக இருந்து இப்போ தான் கரையேறினேன் அப்படின்னா ரொம்ப காலமாக துன்பத்துலேருந்து இப்போ தான் கரையேறினேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பஞ்சாக பறத்தல் அப்படின்னா அலைஞ்சு திரியிறது. நான் சின்ன வயசில் பஞ்சாக பறந்து வேலை செஞ்சேன் அப்படி சொல்லுவாங்க. அப்படின்னா அலைஞ்சு திரிஞ்சு வேலை செஞ்சாங்க. அவசர குடுக்கை அப்படின்னா என்னன்னே தெரியாது, ஒரு விஷயத்தை செஞ்சுருவாங்க. ஆராயாமல் செயல்படுறவங்கள தான் வந்து அவசர குடுக்கைன்னு சொல்லுவோம். ஆகாய தாமரை அப்படின்னா ஆகாயத்தில் தாமரையே கிடையாது, அது இல்லாத ஒன்று தான் வந்து ஆகாய தாமரை அப்படின்னு சொல்கிறது. பித்தலாட்டம்னா ஏமாற்று வேலை. அவன் பித்தலாட்டம் பண்ணுறான் அப்படின்னா அவன் ஏமாற்று வேலை பண்ணுறான் அப்படின்னு. தொடருக்கு ஏற்ற மரபு தொடர் கேட்டிருக்காங்க. நாங்கள் வாழையடி வாழையாக உழவு தொழில் செய்கிறோம். அவனுக்கு நடைமுறை அறிவு எதுவும் கிடையாது, அவன் ஒரு புத்தக பூச்சி. பாரதிதாசன் கவிதை உலகில் பற்றுக்கோடாக இருந்தாரா? இல்லை, கொடிக்கட்டி பறந்தார். பொறுத்துக. கயிறு திரித்தல் அப்படின்னா என்னென்னா இல்லாததை சொல்கிறது தான் வந்து கயிறு திரித்தல். அவன் நல்லா கயிறு திரிக்கிறான்டா அப்படின்னா இல்லாததை சொல்கிறான் அப்படின்னு அர்த்தம், பொய் சொல்கிறான் அப்படின்னு அர்த்தம். ஓலை கிழிந்தது அப்படின்னா வேலை போயிடுச்சு, அவனுக்கு சீட்டு கிழிஞ்சிச்சு அப்படிம்பாங்க, அப்படின்னா வேலை போயிடுச்சு. முதலை கண்ணீர் அப்படின்னா பொய் அழுகை. குரங்கு பிடி அப்படின்னா விடாப்பிடி. நீர்மேல் எழுத்துனா சீக்கிரமாக மறைஞ்சு போகிறது. உடும்பு பிடி கூட சொல்லுவாங்க விடாப்பிடியாக இருக்கிறதுக்கு. அடுத்து மரபுத்தொடர். நம் முன்னோர்கள் தொன்று தொட்டு எப்பொருள் எச்சொல்லால் எவ்வாறு வழங்கினாங்களோ அதுதான் வந்து மரபு. அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்று சொன்ன காலம் மலையேறி விட்டது. மலையேறி விட்டதுன்னா அதாவது காலம் மாறி போச்சு, அந்த காலம்லாம் இப்போ இல்லை அப்படிங்கிறத சொல்கிறது தான் வந்து மலையேறி விட்டது. தொடர் அதுக்கான பொருள் கொடுத்துருக்காங்க. இது பழைய 10th book. ஆயிரங்காலத்து பயிர் அப்படின்னா நீண்ட காலத்திற்குரியது. எடுப்பார் கைப்பிள்ளை அப்படின்னா யார் என்ன சொல்கிறாங்களோ அதெல்லாம் செஞ்சு கேட்டுகிட்டே போகிறது. சிந்தனையின்றி சொல்பவர் பேச்சை கேட்கறது தான் வந்து எடுப்பார் கைப்பிள்ளை. ஏட்டு சுரக்காய் கறிக்குதவாது அப்படின்னா பட்டறிவு இல்லாத படிப்பறிவு, அதாவது நடைமுறை அறிவே இல்லை. ஒருத்தன் நல்லா படித்து பெரிய டிகிரியெல்லாம் வாங்கியிருக்கான் அப்படின்னா அவனை ஏட்டு சுரக்காய் கறிக்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்க. அவனுக்கு வந்து இப்போது இருக்க நடைமுறை அவனுக்கு தெரியாது. ஆனால் புத்தகத்தில் இருக்க எல்லாம் தெரியும், ஆனால் நடைமுறை அறிவு முக்கியமாக தேவை. அடுத்து அவளை நினைத்து உரலை இடித்தல். எண்ணமும் செயலும் ஒத்து வராமல் ஏதோ ஒன்று நினச்சிட்டு ஏதோ ஒன்று செய்கிறது தான் அவளை நினைத்து உரலை இடித்தல். முதலை கண்ணீர்னா பொய்யழுகை. அவசர குடுகை அப்படின்னா எண்ணி துணியாதார்.
ஆகாயத்தாமரைனா இல்லாத ஒன்று சொல்லியாச்சு. கம்பி நீட்டல் அப்படின்னா சொல்லிக்கலாமா டக்குன்னு எஸ்கேப் ஆயிடுறது. தாளம் போடுதல் அப்படின்னா எதை சொன்னாலும் அப்படியே ஏற்றுக்கிறது. சிஞ்சாம் போடுறான்னு சொல்லுவாங்க, அதுதான் தாளம் போடுதல். காணல் நீர் அப்படின்னா இருப்பது போல தோன்றும் ஆனால் இல்லாமல் போகிறது தான் வந்து காணல் நீர். பஞ்சாய் பறத்தல்னா அலைந்து திரிதல், இப்போ தான் பார்த்தோம். குட்டிச்சுவர் அப்படின்னா பயனின்றி இருக்குது ஒருத்தவங்க, வேஸ்ட்டாக ஒருத்தவங்க இருக்கிறவங்களா குட்டிச்சுவர்னு சொல்லுவாங்க. கொட்டி அளத்தல் அப்படின்னா மிகுதியாக பேசுகிறாங்க, ஓவராக ஒருத்தவங்க பேசுகிறாங்க அவங்களன்னா கொட்டி அளக்கிறா பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. வந்ததே திரும்ப திரும்ப வருதுன்னு நினைக்காதீங்க, எல்லாத்துலேயுமே எக்ஸ்ட்ராவும் இருக்கும், நீங்கள் எடுத்து எழுதி பாருங்கள். ஆடு கத்தும், எருது எக்காலமிடும், குதிரை கனைக்கும், குரங்கு அலம்பும், சிங்கம் முழங்கும், நரி ஊளையிடும், புலி உருமும், யானை பிளிரும், பூனை சீரும் வந்திருக்கு பாருங்க. பூனை சீருங்கிறது மெயின் இதில். புலி உருமும் நரி ஊளையிடும் கூட இதில் தான் வந்திருக்கு. எருது எக்காலமிடும் வந்திருக்கும். பூனை சீரும், யானை பிளிரும், எலி கீச்சிடும். எலியும் புதுசாக வந்திருக்கு, எலி கீச்சிடும். ஆந்தை அலறும், காகம் கரையும், கிளி பேசும், குயில் கூவும், கூகை குளறும், கூகை குளறும், கோழி கொக்கரிக்கும், சேவல் கூவும், புறா குணுகும், புறாவும் புதுசு, மயில் அகவும், வண்டு முரளும், இதுவும் புதுசு, வண்டு முரளும். அடுத்து வினை மரபு. அம்பு எய்தார், வினைனா செயல், அம்பு எய்தார், ஆடைனா நெய்தார், உமிங்கும் போது கருக்கினான்னு வரும். இது 10th old book. ஓவியம் புனைந்தான், வரைன்னு ஒன்றுல வந்துருந்துச்சு, இதில் ஓவியம் புனைந்தான் இருக்குது. கூடை முடைந்தார், சுவர்னா எழுப்பினான்னு வரணும், செய்யுள் வந்து இயற்றினான்னு வரணும். ஓவியம்னா புனைந்தான், செய்யுள்னா இயற்றினான். அடுத்து பூ அப்படின்னா பறித்தான், சோறு அப்படின்னா உண்டான், தண்ணீர் குடித்தான், பால் பருகினான், பூ பறித்தால், மரம் வெட்டினான், மாத்திரை விழுங்கினான், முறுக்கு தின்றான். மரம்னா வெட்டினான், பூனா பறித்தான். ஒரு இடத்துல கொய்துன்னு வரும், ஒரு இடத்துல பறித்துன்னு வரும், பார்த்துக்கோ. ரெண்டுத்துல ஏதோ ஒன்று தான் ஆன்சராக இருக்கும். ஓகேவா? அடுத்து 8th new புக்கில் இருக்கிறது புலி பரல், இளமை பெயர் புலிப்பரல். சிங்கம்னா குருளை, யானை அப்படின்னா கன்று. முன்னோர்கள் எப்படி எப்படி சொன்னாங்க அப்படிங்கிறது தான் சொல்லியிருக்காங்க. அதனால 1 2 மாறி இருந்தால் அதை பெருசாக எடுத்துக்காதீங்க. ஆனால் முக்கியமாக எல்லாத்தையுமே தெரிஞ்சு வச்சுருக்கணும். ஓகேங்களா? யானை கன்று, பசு கன்று, ஆடு குட்டி. ஆட்டுக்குட்டியை பார்த்தா ஆட்டு குட்டின்னு தான் சொல்லணும். புலி வந்து என்ன செய்யும்? உருமும், ஒலி மரபு. புலி உருமும், சிங்கம் முழங்கும், யானை பிளிரும், பசு கதறும். பசுன்னு வந்தால் கதறும், இதான் புதுசு. இப்போது ஆடு கத்தும். இந்த ஃபுல் பேராலும் நம்ம புதுசாக படிக்கிறது ஒன்றே ஒன்று தான், பசு கதறும். அடுத்து 12th old புக்கில் இருக்கிறது பார்க்கலாம். மரபு சொற்களை அறிக. பலா பிஞ்சை என்னன்னு சொல்லுவோம்? பலா மூசுன்னு சொல்லுவோம். வாழை பிஞ்சை வாழை கச்சல். முருங்கை பிஞ்சை வந்து முருங்கை சரடுன்னு சொல்லுவோம். அவரை பிஞ்சை வந்து அவரை பொட்டுன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். பிஞ்சுனாலும் அவரை பொட்டு. ஓகேவா? மாம் பிஞ்சு அப்படின்னா மாவடு. இளந்தேங்காயை வந்து வழுக்கைன்னு சொல்லுவோம். முற்றிய தேங்காயை வந்து நெற்று அப்படின்னு சொல்லுவோம். முற்றிய தேங்காய் நெற்றுன்னு வரும். இது 8th new புக்கில் உள்ளது. மரபு தொடர்கள். தமிழ் மொழியில் சில மரபுகள் இருக்குது, அதை பார்க்கலான்னு கொடுத்துருக்காங்க.
பறவைகளின் ஒலி. ஆந்தை அலறும், காகம் கரையும், சேவல் கூவும், குயில் கூவும், கோழி கொக்கரிக்கும், மயில் அகவும், கிளி பேசும், புறா வந்து குணுகும், கூகை குளறும். அடுத்து தொகை மரபு கொடுத்துருக்காங்க பாருங்க. மக்கள் கூட்டம், மக்கள் கூட்டமாக இருந்தால் அதாவது மக்கள் கூட்டம்னு சொல்கிறோம். அதே மாடு இருந்ததுன்னா பசுமாடு ஆ நிறை, ஆடுனா ஆட்டு மந்தை. அடுத்து வினை மரபு. சோறு அப்படின்னா சோறு உண்டாயான்னு கேட்கணும். தண்ணினா குடின்னு சொல்லணும். பூனா கொய்துவா, பரி இல்லைன்னா கொய்துவா தான் முக்கியமாக கொடுத்துருக்காங்க. முறுக்கு தின், பால் பருகு, இலை பறி, சுவர் எழுப்பு, கூடை முடை, கூடை முடை. பானைனா வனை, பானைனா வனைந்தால்னு சொல்லணும். இப்போ கோழி என்ன செய்யும்? கொக்கரிக்கும். பால் பருகு, சோறு உண், தின்னுன்னு சொல்லக்கூடாது, உண்ணுன்னு சொல்லணும். பூ கொய்துவா, ஆ நிறை, ஆனா நிறை. பூ இலைனா தான் பரின்னு சொல்லணும். பூனா கொய்துன்னு சொல்லணும். இலைனா பரி, பூனா கொய்து. இதில் பாருங்கள், மரபு பிழையை நீக்கி எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. சேவல் என்ன செய்யும்? கொக்கரிக்காது, கூவும். சேவல் கூவும் சத்தம் கேட்டு கயல் கண் விழித்தாள். பூ கொய்து வர நேரமாகி விட்டதை அறிந்து, பூ பறித்து சொல்லக்கூடாது, பூ தோட்டத்திற்கு சென்றால் அங்கு மரத்தில் குயில் கரைந்தது கிடையாது, குயில் கூவி கொண்டிருந்தது. பூவை கொய்து தோரணம் கட்ட மாவிலையை பறித்து வந்தாள், அதாவது பறித்து வந்தாள்னு சொல்லணும். இலைனா பறி, மாவிலை பறித்துன்னு கொய்துன்னு போட்டிருக்கு, இலைனா பறித்தாள்னு போடணும். இலையை பறித்து வந்து வீடு திரும்பினால் அம்மா தந்த பாலை குடித்து விட்டுன்னு போட்டிருக்கு, பாலை பருகி விட்டு பள்ளிக்கு புறப்பட்டாள். அடுத்து ஓமை தொடர்கள். நம்ம பேச்சுலையும் எழுத்துலையும் ஒரு கருத்தை தெரிவிக்கிறதுக்கு ஒரு தொடரை சொல்லிடுவோம். அந்த தொடரை வச்சே என்ன மீனிங்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அதுதான் வந்து ஓமை தொடர். மடை திறந்த வெள்ளம் போல அப்படின்னா தடையின்றி மிகுதியாகன்னு அர்த்தம். திருவிழாவில் வந்து மடை திறந்த வெள்ளம் மாதிரி மக்களில் பார்க்க முடிஞ்சது அப்படின்னா கூட்டமாக இருந்தது. உள்ளங்கை நெல்லிக்கனி போல அப்படின்னா பாரதியாரோட பாடல்கள் வந்து உள்ளங்கை நெல்லிக்கனி போல அனைவருக்கும் விளங்கும் அப்படிங்கிறது இந்த ஒரு தொடர். அதுதான் அந்த மரபு தொடர். இந்த மரபு தொடரை வச்சு அவரோடது நல்லா புரியுது அப்படிங்கிறத விளக்கிட்டாங்க பாருங்கள். அதுக்கு பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க பாருங்கள். காக்கை உட்கார பனம்பழம் விழுந்தால் போல அப்படின்னா தற்செயல். காக்கா உட்கார்றதும் தற்செயல், பனம்பழம் விழறதும் தற்செயல். கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல எதிர்பாராத நிகழ்வு. பசுமரத்து ஆணி போல அப்படின்னா எளிதில் மனதில் பதிதல். விரலுக்கு இறைத்த நீர் போல அப்படின்னா தேவையில்லாத ஒன்று, பயனற்ற செயல். நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல அப்படின்னா ஒற்றுமையின்மை. நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினா என்ன பண்ணும்? எல்லாம் எங்கே பார்த்தாலும் சிதறி ஓடும். அதுதான் ஒற்றுமையின்மை. அடுத்து மறுபடியும் மரபு தொடரை தான் கொடுத்துருக்காங்க. நம்ம பேச்சில் இதெல்லாம் பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. கொடிக்கட்டி பறக்கிறதுக்கு சொல்லியிருக்காங்க. திண்டுக்கல் பூக்கள் உற்பத்தியில் கொடிகட்டி பறக்கும் நகரமாக விளங்குது அப்படின்னா புகழ்பெற்று விளங்குது.
அவர் ஒரு அவசர கொடுக்கை அப்படின்னா எண்ணி துணிய மாட்டார். செஞ்சால் என்ன நடக்கும்னே தெரியாமல் எண்ணாமல் செயல்படுறது தான். அடுத்து பொறுத்துக. மரபு தொடர பொருளோட பொருத்தணும். ஆயிரங்காலத்து பயிர்னா நீண்ட காலமாக இருக்கிறது. கல்லில் நார் உரித்தல் அப்படின்னா இயலாத செயல், கல்லில் உரிக்க முடியுமா? கம்பி நீட்டுதல் அப்படின்னா விரைந்து வெளியேறுதல், ஓடி போயிடுறது. காணல் நீர் அப்படின்னா இருக்கிற மாதிரி தோன்றும், இல்லாத ஒன்று. கண்ணை மூடிக்கொண்டு ஆராய்ந்து பார்க்காம ஒன்றத்தை செய்யறதான் வந்து கண்ணை மூடிக்கொண்டு அப்படின்னு அர்த்தம்.
அப்படின்னா
இதுவும் 12th புக்கில் இருக்கிறது தான். மரபு தொடரை வந்து சொற்றொடரெல்லாம் அமைக்கணும். மனக்கோட்டை அப்படின்னா ஒன்றை நினச்சி நாமளே கற்பனை பண்ணிக்கிறது தான் வந்து மனக்கோட்டை. கண்ணும் கருத்தும் அப்படின்னா ஒன்றை ரொம்ப கேர் பண்ணி பார்த்துக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு தான் நான் வந்து என் குழந்தைய கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கிட்டேன், நான் என் பெற்றோரை கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கிட்டேன்.
இறைத்தல் அப்படின்னா கணக்கு பார்க்காம செலவு பண்ணுறது. அவங்க வந்து பணத்தை அள்ளி இறைச்சி கல்யாணம் பண்ணியிருக்காங்க அவங்க குழந்தைக்கு அப்படி சொல்லலாம். ஆறப்போடுதல் அப்படின்னா ஒரு பெரிய சண்டை நடந்திருக்கு அப்படின்னா இந்த விஷயத்தை பற்றி இப்போ பேசாத, ஆறப்போடு அப்படின்னா இதை இப்போதைக்கு விட்டுரு, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறதுக்கு தான் ஆறப்போடுதல். அடுத்து மரபு பிழையை நீக்கி எழுதுவோம். இல்லத்தின் அருகே புதிதாக கூரை போட்டனரா வேய்ந்தனரா? கயல் வந்து பானை செய்ய, பானை வனைய கற்றுக்கொண்டால், பானை வனைதல், பானை வனைதல். நேற்று தென்றல் காற்று அடித்தது கிடையாது, வீசியது. தென்னை ஓலையிலிருந்து நார் எடுத்தார், மட்டை கிடையாது, ஓலை. அணில் பழம் சாப்பிட்டது கிடையாது, பழம் தின்றது. கொடியில் உள்ள மலரை கொய்து வா. ஒரு எக்ஸசைஸ் தான் பார்க்க போகிறோம். இதுவும் 12th உள்ளது. வாழை காட்டில் கிடையாது, வாழை தோட்டத்தில் குயில்கள் கூவிக்கொண்டு காகங்கள் கரைந்து கொண்டு இருந்தது. நோட்டை எடுத்து வச்சு எழுதுங்க. சொல்கிறத நான் கேட்டுக்கிட்டால் ஒரு 5% 10% தான் மைண்டு வேலை செய்யும். நீங்கள் எழுதவும் ஆரம்பிச்சிங்கன்னா தான் 80% வரைக்கும் உங்களோட கவனம் இதில் வரும். கவனம் வரணும்னா எழுதணும். நான் கேட்டுப்பேன் எழுதிடுவேன் அப்படின்னு சொன்னாக்கா அது வந்து முட்டாள்களோட செயல். முருகன் சோறு உண்டானா குடித்தானா பருகினானா? முருகன் சோறு உண் அப்படின்னு தான் சொல்லணும். பால் பருகினான். கோவிந்தன் குடியிருக்க சுவர் எழுப்பினான். அதில் வந்து சுவரை எழுப்பி கூரை வேய்ந்தான். அடுத்து நாலாவது பாருங்க. வனவிலங்கு காப்பகத்தில் சிங்க குருழையும் யானை கன்றும் கண்டேன். யானை வந்து கன்றுன்னு வரும். ஆட்டு தொழுவத்தை சுற்றிலும் ஆட்டுப்பட்டியை சுற்றிலும் எலி வலைகள் அமைந்திருந்தன.
ஆறாவது பனை மட்டையால்னு கொடுத்துருக்காங்க. பனை ஓலையால் கூரை வேய்ந்தனர் அப்படிங்கிறது தான் சரியானது. இதோட நம்ம மரபுக்கான எல்லாமே பார்த்தாச்சு. இதில் மரபு வலுன்னு ஒரு டாபிக் இருக்குது. நம்ம இப்போ பார்த்ததுல எது தவறாக இருந்தாலும் அது மரபு வலுன்னு சொல்லுவாங்க. வலுன்னா குற்றம். அதான் இதில் உங்களுக்கு நான் வந்து 5thலேருந்து 12th வரைக்கும் எல்லாமே எடுத்து கொடுத்துட்டேன். இதில் ஏதாவது மிஸ் ஆகிருந்தால் சொல்லுங்கள், நானும் படிச்சுக்கிறேன். தேவைப்படுறவங்க யாராவது இருந்தால் உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.